நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ பார்ட் டூ. இந்த மல்லிகை மனம் வீசியது, சின்ன நா வரும், சின்ன நா வராது, பெரிய நா வரும். மனம் நல்லா இழுப்போம்ல, அதனால் பெருசாக இழுப்போம், அதனால் பெரிய நா. மனம் வீசியது, மனத்துக்கு பெரிய நா. ஓகேங்களா? பூமியை வலம் வருவேன், வலம் சின்னல, பூமியை வலம் வருவேன். வலம்னா சுற்றி வர்றது. இந்த வலம் வந்து இயற்கை வளம் அப்படின்றலாம், பெரியல வந்து இயற்கை வளம் அந்த இதில் வரும். இந்த வலம்னா சுற்றி வர்றது. புலி பதுங்கி பாயும், புலி வந்து விலங்கை குறிக்கும். இந்த புலி வந்து குழம்பு புளியை குறிக்கும். சின்னலி வந்து விலங்கு, பெரிய எலி வந்து குழம்புல இருக்க புலி. ஓகேங்களா? முகத்தில் டேஷ் முறுவல் வேண்டும், புன் முறுவல். புண்ணா சின்ன சின்ன சுழின்னு இருக்குல்ல, அதான் புன் முறுவல். அந்த புண் வந்து காயத்தை குறிக்கும். புன் முறுவல் வேண்டும், சின்ன எண்ணம். நாய் வால் நிமிராது, சின்ன இல். நாய் வால் நிமிராது, இந்த இதுக்கும் சின்ன இல். அந்த வால் வந்து மன்னர் வைத்திருக்க வாளை குறிக்கும். இந்த வால் வந்து சின்ன இல், நாய் பின்னாடி இருக்க வாளை குறிக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சிலபஸில் இருக்குங்க, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. மல்லிகைக்கு பெரியன, பூமி வந்து சின்ன வளம், புலி வந்து சின்ன லீ வரும், புன்முறுவலும் சின்ன எண்ணு, நாய் வால் வால் வந்து சின்ன இல்லு வால். வினையை சுட்டுக இதெல்லாம் தேவையில்லைங்க. பெயர் சொல் இதெல்லாம் தேவையில்ல. வினைச்சொல் எதுவும் தேவையில்ல. இதெல்லாம் தேவையில்லைங்க. சாரிங்க, இதெல்லாம் தேவையில்ல. எதுவும் தேவையில்ல. இதுவும் தேவையில்லைங்க. ம் ஓ கொடுத்துருக்க பாருங்க பயிற்சி. கிணற்றில் சொல்லியிருந்தால அதில் சுவற்றில் இல்லை சுவரில். வை வை வயிறு வயிறு அப்படின்றது வயிறு தெரியலன்னு சொல்லியிருந்தாலும் அதில் ஆன்சருங்க பாருங்கள். கிணறுன்னு கொடுத்துருந்தாங்க, கிணற்றில். சுவ சுவற்றில் இருந்தது அது வந்து சுவரில். வயிறு வயி வயிறு அப்படின்றது அது வந்து வயிறு. ஓகேங்களா? பயிற்சி. மனம் வந்து பெரியன, வளம் சின்ன வளம், புலி வந்து சின்னலி, புண் வந்து சின்ன மூணு சு ரெண்டு சுழி எண்ணு, வால் வந்து சின்ன எள்ளு. உனக்கு தெரிந்த நாட்டுப்புற பாடலை எழுதுக. இந்த கொடுத்து இதை பற்றியே கொடுத்துட்டு இதுலேருந்து கேள்வி கேட்பாங்களா, அது அதை நீங்கள் ஈஸியாக பண்ணிடுவீங்க.
இதோ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, வானத்தில் மின்னல் பளிச்சென்று மின்னியது, மரத்தின் கிளை குருவிகள் பறந்தோடின டேஷ் பறந்தோடின, காய்ச்சல் டேஷ் நின்றது, மல்லிகை மனம் பரப்பியது. இது ஆன்சர் எதாவது கொடுத்துருக்காங்களா பார்க்க வருங்க. மல்லிகை மனம் வீசியது மூணு சொல்லினா, பூமியை வலம் வருவேன் ரெண்டு சொல்லியது. நான்மணிக்கடிகை, விளம்பி நகரம், திருக்குறள், திருவள்ளுவர். அதுக்கான ஆன்சர் இதெல்லாம் கொடுக்கல. ஒருமை, பல்வகை பொம்மைகள், பன்மை. ஃபஸ்ட் யூனிட்டே முடிஞ்சிங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இதில் பெருசாக இல்லை. இதில் ஒரு லைன் பார்த்தோமே, அது மட்டும் கரெக்டாக பார்க்கணுங்களா? ம் இதுதாங்க. வானத்தில் மின்னல் பளிச்சென்று மின்னியது, மழை வந்து சோவென்று பெய்தது. ஓகேங்களா? மரத்தில் கிளை படாரென்று முறிந்தது, குருவிகள் விருட்டென்று பறந்தோடின, காய்ச்சல் பட்டென்று நின்றது, மல்லிகை கும்மென்று மனம் வீசியது. சொற்களை கண்டறிந்து இதெல்லாம் கேட்பாங்களான்னு தெரியல. சரி, அவ்வளோதாங்க. ஓகே, சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் யூனிட் பார்த்துட்டோங்க. சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் யூனிட்டு நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூனிட்னா ஃபஸ்ட்டு டேர்ம் முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாவது டவுட்டு ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன். Okay, thank you.